ஐயோ பாருங்க, நம்மள இந்த தக்காளி எப்படி இருக்குது பாருங்க. இவ்வளவு அழகான தக்காளி பார்ப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி Nilaani. பாருங்க, எந்த தக்காளி எந்த சீன பெயர் புலோவாங்சு ஒரு வகை. அப்புறமா அந்த விலை சுமார் என்ன நூற்று நூறு ரூபாய் கிலோவுக்கு. பாருங்க, இவ்வளவு அழகா பாருங்க. விதவிதமான தக்காளி வகைகள் எங்க எந்த கடையில உண்டு பாருங்க. எத்தனை நீங்க கணக்கிடுங்க. ஓகே, நம்மளே வணக்கம். நான் உங்க தோழி Nilaani. இப்பொழுது இந்த சிம்மி என்னும் ஒரு பெரிய சந்தையில இருக்கிறேன். என்ன சந்தை, என்ன சிறப்பு, என்ன சந்தை? பெய்ஜிங்கின் மைய பகுதியில இருக்கிற ஒரு சந்தையாகும். நீங்க இப்ப பாருங்க, பூண்டு. இப்பொழுது ஒரு சுற்றி பாருங்க, இந்த சந்தை இப்பொழுது என்ன கூட்டத்துல மாடிக்கிறோம். இப்பொழுது பெய்ஜிங் நேரம் சுமார் இந்த பத்து மணி, காலையில பத்து மணி. இப்பொழுது இந்த வேலை நேரமாகும். ஆனால் பாருங்க, எவ்வளவு அதிகமான மக்கள் சுறுசுறுப்பாக இந்த அருமையான சமையற்காக இந்த காய்கறி, இந்த பழங்கள், இந்த இறைச்சி என்ன வாங்குகிறாங்க. நம்மள நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புறது வாங்க வாங்க. சீனாவின் சமையலுக்கு இன்றியமையாதது என்ன உங்களுக்கு தெரிஞ்சதா? பாருங்க, இஞ்சி. ஆ, இஞ்சி எவ்வளவோ? இங்குள்ள இஞ்சி சுமார் நூற்று நாற்பது ரூபாய் கிலோவுக்கு. இஞ்சி பூண்டு மற்றும் இது பாருங்க, ஸ்பிரிங் ஆனியன், சீனா பெயர் தாச்சோங். இந்த ஸ்பிரிங் ஆனியன், பூண்டு மற்றும் இஞ்சி சீனா சீனாவின் ஒவ்வொரு சமையலில் இன்றியமையாத மூன்று பொருட்களாகும். ஒவ்வொரு சமையலின் சமையலில் என்ன சமைக்கும் போது இன்றியமையாதவை இவை. ஓகே, பாருங்க, தொடர்ந்து என்னுடன் சேர்ந்து ஓகே வாங்க. நம்மள உங்களுக்கு மூங்கிலின் எந்த எப்படி பயிர் பாத்தீங்களா?
慢慢往往前走，这是最后了。
வா, இவ்வளவு கோலாகலமான ஒரு சந்தையில பயணிப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆ, பாருங்க, சின்ன சின்ன முள்ளங்கி. முள்ளங்கி சரியா? நீங்க சொல்லுங்க சரியா? ஆம், வாவ், எவ்வளவு பெருசான ஒரு இவ்வளவு பெருசான ஒரு உருளை கிழங்கு. உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபாய் கிலோவுக்கு. பாருங்க. ஓ, மகள் கூட்டத்துல என்னை தேடி வாங்க. இதுதான், இது என்ன தெரிஞ்சதா?
我给你要两个。
啊，等我稍等啊，我先看一看。இதுதான் மூங்கிலின் பயிர். பாருங்க, மூங்கில் பாத்தீங்களா? அதுவும் பயிர் பாத்தீங்களா? முத முறையா?
微信收款四点九元。
ஓகே, பெருசா சின்னது?
来，我给你要两个。
收款二点九元。
稍等。
你稍等，稍等，卖完了。
வாவ், பாருங்க, அங்கே கத்தாரிக்காய் சரியா? வாங்க இங்கே. என்ன பக்கம் காய்கறிகள், அப்புறமா இந்த பக்கம் எல்லாம் இந்த பழங்கள் பாருங்க. வாவ், கத்தாரிக்காய் ரொம்ப அழகு பாருங்க. டிங் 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 டிங். எவ்வளவு அழகான ஒரு, எப்படி போடலாம்? உண்மை சளி, உண்மை ஒரு வகை கலை இல்லையா? ஓகே, அங்கே போலாமா? அது மட்டுமல்லாம இங்கே இந்த கடை உரிமையாளர்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப அன்பு மிக்கவர்கள்.
哪儿哪个国的？
இந்து. வாவ், இவ்வளவு உயரமான இந்த ஸ்பிரிங் ஆனியன் பாருங்க. என்ன வேறா இவ்வளவு உயரமான ஒரு ஸ்பிரிங் ஆனியன் மலை சொல்லலாமா? பாருங்க. வா, அதுவும் வாசனை உணர முடியும் இங்கிருந்து கூட. நம்மள என்ன ஸ்பிரிங் ஆனியன் பாருங்க. இது வேறு பகுதி சரியா? இந்த வேறு பகுதி நீங்க கோல்ட் இருக்கும் போது, காய்ச்சல் இருக்கும் போது என்ன வேர் கொஞ்சம் கொதித்தா நீரில் போட்டு அந்த நீர் குடிச்சு இந்த விரைவில் குணம் அடையலாம். இப்படி சூப்பர். ஓகே,
微信收款十三元。
பாருங்க, முற்றிலுமா மக்கள் கூட்டத்துல மாடிக்கிறேன். ஓகே, அப்புறம் பழங்களின் இந்த பகுதி காண்பிக்கிறேன் பாருங்க.
五元。
எல்லாம் இந்த மிளகாய் மிளகாய். This is இது ஸ்வீட் பொட்டேட்டோ. தமிழ் எப்படி சொல்லலாமா, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பாருங்க.
收款五点四元。
Apple, wow. Hi friends, hi morning bestie Risky, வணக்கம், காலை வணக்கம். இப்ப சாப்பிட்டீங்களா? இப்பொழுது ரொம்ப கோலாகலமான சந்தையில இருக்கிறேன். வாவ், என்ன சந்தை! நம்மள இந்த சந்தை ரொம்ப பெருசானது. என்ன சுமார் இந்த அறுநூறு சதுர மீட்டர் நிரப்பரப்புடைய ஒரு சந்தையாகும். பாருங்க, இங்குள்ள பழங்கள் எல்லாம் இந்த ருசித்து என்ன வாங்கலாம். நம்மள இந்த மைய பகுதியில இப்படியான ஒரு சந்தை இந்த பொதுமக்களின் இந்த வாழ்வுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ளூபெர்ரி. எவ்வளவு? ஓ பாருங்க, விதவிதமான ப்ளூபெர்ரி, இந்த விதவிதமான விலை. ஓகே, இது ரொம்ப மிகுதியானது. சுமார் இந்த ம் ஆயிரத்து இருநூறு ரூபாய் கிலோவுக்கு. 老板，这个能尝一下吗？蓝莓。哦，இலவசமாக இங்க ருசித்து என்ன வாங்கலாம். ரொம்ப நன்றி. பாருங்க, இவ்வளவு பெருசா ஒரு ஓ, 这两种口味。பாருங்க, இது இந்த சுவை கொஞ்சம் வித்தியாசம்.
微信收款七十元。
ஆ ஓ ஓகே, நான் ருசிக்கிறேன் கொஞ்சம்.
也甜，没有这个嫩。你先尝一个那个没事。
ம்,
你先尝一个没事。
ரொம்ப ஜூசியா இது இந்த ம் ஃப்ளவர் சுவை இருக்கும் ஸ்ட்ராபெரி.
上回买也是四十。这今天你再尝尝这个。对，那个是挺好，但是对，好嘞。
ம், ஆமாம், இந்த இனிப்பு கொஞ்சம் வித்தியாசம். பாருங்க, ஸ்ட்ராபெரி மட்டுமல்ல, இங்க பெருசான இந்த கரும்பு உண்டு. 鲜榨甘蔗汁，甘蔗汁கரும்பு juice பாருங்க.
微信收款十二元。
இங்க குவாங்சியிலிருந்த இந்த கரும்பு சுமார் கிலோவுக்கு நூறு ரூபாய் கிலோவுக்கு. 先尝后买。பாருங்க, சின்ன சின்ன ஆரஞ்சு.
十九点七元。
அதன் பெயர் ஷன்ஜா இந்த ஹோர்தோன். பாருங்க, இந்த சீனாவில ஒரு சிறப்பான இன இனிப்பு அதனா அதி அதிலேயே சமைக்கப்படும். ஓ, கரான் தேவி வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். பாருங்க, எப்பொழுது ரொம்ப கோலாகலமான ஒரு சந்தையில பயணிக்கிறேன். இந்த சந்தை நிகழ்ச்சியில, சந்தை பயணத்துல உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வாஹோ, பாருங்க, அவரோட இந்த கடை ரொம்ப அழகு. ஆரஞ்சு அங்கே கூட எல்லாம் ஆரஞ்சு கலரு சேமா விதவிதமானது. ஓகே, சரிங்க. நீங்க எப்படி? இங்கே காய்கறிகள், பழங்கள், இந்த இறைச்சிகள், இந்த மசாலா பொருட்கள் பாருங்க. கிட்டத்தட்ட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே வாங்க முடியும். நான் தேங்காய் பார்த்தேன். ஹைனான், சீனாவின் ஹைனான் தீவிலிருந்த இந்த தேங்காய் பார்த்தேன். பாருங்க, உங்களுக்கு எவ்வளவோ உம்多少钱？நான் கேட்கிறேன், இங்க உண்டா? ஓ, விலை இல்லையே. பாருங்க, பா எங்க உரிமையாளர் ரொம்ப சுறுசுறுப்பு. ஓகே, சரிங்க. அப்புறமா இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு என்னோட சந்தை பயணம் முடிஞ்சு நான் இப்ப இந்த பழங்கள் இந்த சில கீரை நான் வாங்குறேன். அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு என்னோட இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுக்க மறக்காதீங்க. வணக்கம்.